கிறிஸ்து சொன்ன ஒரு கருத்து, அமேன். என் என்னுடைய உபதேசம் என்னுடையதாய் இராமல் என்னை அனுப்பினவருடையதாய் இருக்கிறது. அவருடைய சித்தத்தின்படி செய்ய மனதுள்ளவன் எவனோ அவனே இது தேவனுடைய உபதேசம் இல்லை, இவன் சுயமாக பேசுகிறானா என்று சொல்லி அறிந்து கொள்வான். ஆமேன். சுயமாக பேசுகிறவன் தனக்கு மகிமை தேடுகிறான், அதாவது தனக்கு மரியாதையை தேடுகிறான், தனக்கு மதிப்பை தேடுகிறான் என்று சொல்லி பரிசுத்த வேதாகம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நம்மளை அனுப்பினவர் யார்? நம்முடைய பிதாவாகி தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் அனுப்பின பொழுது, ஆமேன், அவருடைய மகிமையை அவர் தேடவில்லை. மாறாக, ஆமேன், ஆண்டவராகிய பிதாவாகிய தேவனுடைய மகிமையை அவர், ஆமேன், நிரூபித்து காட்டினவராக இந்த உலகத்தில் சுற்றி திரிந்தவராக காணப்பட்டார். அவருடைய சுய மகிமை ஒரு நாளும் அவர் தேடவில்லை. அருமையான சகோதர சகோதரிகளை, இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான வாலிப தம்பி தங்கைமார்களே, பெரியவர்களே, ஆமேன், நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ பெரிய செல்வாக்குகள், ஆஸ்திகள், அந்தஸ்துகள் எதுவாக இருக்கலாம், ஆனால் அந்த சுய மகிமை தேடாதபடிக்கு நம்மை அனுப்பினுடைய மகிமை நாம் தேடும்போது அவனே உண்மையுள்ளவனாக இருக்கிறான் என்று சொல்லி, அப்படிப்பட்ட தேவனுக்கு முன்பாக நாம் உண்மையாக இருப்போம். கர்த்தர் நம்மளையும் நடத்துவாராக. ஆமென்.